படந்த காட்டுக்குள்ள மதம் யான ஒண்ணு திசை தெரியாம ஓடுதப்பா கருத்த குகையில கருப்பு சிறுத்த ஒன்று நடுக்கங்கொண்டே பதுங்குதப்பா வேட்டையாடும் நறிகூட்டோம் உயிர்மேல் பயங்கொண்டு பின்னங்கால் அடிக்க ஓடுதப்பா ஆலங்கடலும் மெய் மறந்து அதன் பொந்தளிப்ப நிறுத்துதப்பா இனி தீமைகளுக்கு வேலை இல்ல காத்து கருப்பு சேட்டைகளுக்கும் வேலை இல்ல திருடர்களுக்கும் வேலை இல்ல பேய் பூத பிசாசுகளுக்கும் வேலை இல்ல ஏன்னா இது எங்க குளங்காக்கும் சங்கிலி தோட்ட பாண்ட இல்ல இரும்பு பூட்ட உடச்சவன ஓம் பூட்ட உடைக்க உனக்கு நேரம் இல்லையா கட்டான கட்டுக்கார கட்டளைக்கு சொந்தக்காரா சுருட்டு பொகமனக்க வாரையா இரும்பான கோட்டையில்ல இரும்பு பூட்ட உடச்சவன ஓம் கூட்ட உடைக்க உனக்கு நேரம் இல்லையா கட்டான கட்டுக்கார கட்டளைக்கு சொந்தக்காரா சுருட்டு பொகமனக்க வாரையா அதில் முழு வரும் மே சங்கிலி பேர சொல்ல சொல்ல ஒரு வில்லியன் கிடுவான் கற்றாக மெல்ல மெல்ல ி அவன் உள்ளே செல்ல செல்ல கட்டில் இறங்கி வாக்கு சொல்லிடுவான் சங்கிலியா வீர கோட்ட சங்கிலியாதான் பெற்று வந்த கோட்ட கருப்பு சங்கிலியா இரும்பான கோட்டையில் பூட்ட போட்டச்சவன பூட்ட உடைக்க உனக்கு நேரம் இல்லையா கட்டான கட்டுக்கார கட்டளைக்கு சொந்தக்காரா சுருட்டு புக வாரா நீ போக்க வேணும்பாயிக்கிட்டு உறகாக்கு சாமியடா படையலை ஏத்துக்கிட்டு பஞ்சம் போக்கும் மீறனடா வனமாய் பூட்டாதோ கருப்பா எட்டு திசைகளும் பிடியில் அடங்காதோ சரசரமா சங்கிலி கோத்து சங்கிலி கருப்பவாரா இந்த வானம் பூமி கதிகளங்க ஆட்சி செய்ய போறா வீர மண்ணில் புறப்படுத்த அக்னி கருப்பவாரா இந்த வானம் பூமி கதிகளங்க ஆட்சி செய்ய போறா இரும்பான கோட்டையில இரும்பு பூட்ட ஓட்டச்சவன ஓம் பூட்ட ஒட்டைக்க உனக்கு நேரம் இல்லையா கட்டளைக்கு போக மனக்க வாதாதையா உள்ளம் முழுக்க உண்ணாமும் சொல்லி அலைத்து நின்றோம் பல்லாக்கு ஏறி வழியை போக்கி தெம்பை கொடுத்து வின்னே வருவாய் நிழல் சாட்டை கம்பை எடுத்துக்கிட்டு எவலோட்டு சாமியடா தீமைகளை அறுத்தறிய பொறந்து வந்த காவல்காரா சாட்டை கம்பை எடுத்துக்கிட்டு எவளோட்டு சாமியடா தீமைகளை அறுத்தறிய பொறந்து வந்த காவல்காரா சங்கிலி கருப்பனை